தொட்டு பாரு. புறா. மாடு வெட்டி போட்டது. மாடு வெட்டி போட்டது. மாட்டுக்காரருக்கு பரிசு வைங்க. மாட்டுக்காரருக்கு ரொம்ப தேவை. மாட்டுக்காரருக்கு ரொம்ப தேவை. தம்பி கிடுவா. வினோத், வினோத் தம்பி கிடுவா. மாட்டுக்கார தம்பி, மாட்டுக்கார தம்பி, உங்க தம்பி வைங்க. மாடு சேர்ந்த மாடு. அடுத்த மாடு. வினோத்தே, வினோத்தே, போ, வினோத்தே, மாட்டை ஓட்டி போ. ஏய், வீரர்களே வாங்கப்பா, அடுத்த மாட்டு வாங்க. அடுத்த மாட்டுக்கு வாங்க.
கோட்டநத்தம் கிராமம் வெங்க சமுத்திரப்பட்டி கார்த்தி மாடுப்பா. கோட்டநத்தம் கிராமம் வெங்க சமுத்திரப்பட்டி கார்த்தி மாடுப்பா.
அடுத்த மாட்டுக்கு வாங்கப்பா. தம்பிங்க, அந்த மாட்டை விட்டுட்டு அடுத்த மாட்டுக்கு வாங்க. வாங்க, வாங்க. அழகு, அழகு. மாடு கைத்தோடு வருது. ரெண்டு பேரும் ட்ரை பண்றீங்க. மாடு வெட்டி பண்றது. மாட்டுக்காருக்கு ஒரு ஒரு பேசி சைட்டு போடுப்பா.
தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி தாலுகா
பேசி சைட்டு போடுப்பா. பேசி சைட்டு போடுப்பா.
அடிவாரம் பிரகாஷ் மாடுப்பா. திருமலை அடிவாரம் பிரகாஷ் மாடுப்பா.
விட்டாத, விட்டாத, விட்டாத. சரியான புடி. ஒரு டிவி டேபிள், இந்த காலேஜ் டிவி டேபிள். சரியான மாடு, சரியான மாடு. வீரனே வா, மாடு பிடி மாடு, மாடு பிடி மாடு. ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் வாங்கிட்டாமா? வாங்கிக்க, வாங்கிக்க, வாங்கிக்க. ஒரு மாடு ரிட்டர்ன் வருது, மாடு ரிட்டர்ன் வருது. சரியான மாடு, சரியான மாடு. இப்ப புறா, இப்ப புறா பேச போறேன். இப்ப புறா, இப்ப புறா பேச போறேன். மாடு வெட்டி விட்டது. டிவி டேபிள்
நல்லமநாயக்கன்பட்டி பகவதி மாடுப்பா.
வா, ஒரு குத்து விளக்கு.
விடுப்பா, அவுத்து விடுப்பா.
சிறை என்ன சார்பா ஒரு குத்து விளக்கு. ஒரு குத்து விளக்கு.
நல்லமநாயக்கன்பட்டி பகவதி மாடுப்பா. இந்தப்பா, இந்த மாட்டை பிடிப்பா, பிடிப்பா, இந்த மாட்டை பிடிப்பா.
மாடு ஃப்ரீயா போகும்.
அந்த மாடு அந்த ரவுண்டுக்கு கடைசி மாடுப்பா.
எதுல?
இந்த ஃபர்ஸ்ட் ரவுண்ட்ல இருக்காங்க வாங்கப்பா. அடுத்த ரவுண்டுக்கு மாடுபிடி ரெடியா இருக்காங்க. இந்த ஃபர்ஸ்ட் ரவுண்ட்ல இருந்தீங்கல்ல அவங்க எல்லாம் வாங்க. தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி தாலுகா அக்கரைப்பட்டி வெங்கடேசன் மாடுப்பா.
அழகு, அழகு, அழகு.
வச்சுக்கோங்கப்பா.
அழகு, அழகு.
இதோட முடிச்சுக்கோங்க.
மாட்டை வெளியே விட்டு போடு, தம்பி, தம்பி, மாட்டை வெளியே விட்டு போடு. மாட்டை வெளியே விட்டு போடு. கொம்ப பிடிக்காத, கொம்ப பிடிக்காத. மாட்டை வெளியே விட்டு போடு. மாட்டை வெளியே விட்டு போடு.
ஏய், இந்த ஆலமரத்துல ஏப்பா மாட்டுக்காரன் நிக்கிறே?
கட்டு, கட்டு, யாராவது கட்டு, ஒரு ஆள் கட்டு, ஒரு ஆள் கட்டு.
ஏய் ஏய் மாட்டுக்காரன்.
அவ்வளவுதான், அவ்வளவுதான். ஒத்தாள் போடுறா, விடுறா, விடுறா, அவனை விடுறா. அவன் மட்டும் பிடிக்கட்டும், விடுறா, யாரும் பிடிக்காத. சூப்பர்ரா, சூப்பர்ரா, மாடு சூப்பர், மாடு சூப்பர், விட்டுறாத. மாடு புடி மாடு, மாடு புடி மாடு. வா, வா தம்பி, வா. அந்த பையனுக்கு ஒரு அண்டா போட்டு விடுப்பா. அந்த பையனுக்கு ஒரு அண்டா. ஆமா,
ஒரு ஆள் பிடியா, ஒரு ஆள்.
ஆ, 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 வா.
காமாட்சிபுரம் தர்மராஜ்.
மாடு புடி மாடுப்பா, வாப்பா. மாடு புடி மாடுப்பா, வாப்பா.
எஸ் காமாட்சிபுரம் தர்மராஜ் மாடியா.
மாடு புடி மாடுப்பா, வாப்பா. மாடு புடி மாடு. வா. காலை, காலை.
பொன்னுசாமி மாடுப்பா.
புடிமா, வெளியே விட்டு புடியா, புடியா, விடாத, புடி. கொம்ப பிடிக்காம புடி. ஆமா, 10 பேர் புடிங்க. ஒருத்தருக்கு பரிசு இல்ல. வாங்க. அந்த நேரம் வாழ்த்துக்கள், அந்த நேரம் வாழ்த்துக்கள். வாங்க.
குட்டத்தாவாரம்பட்டி கோயில் செவன்ஜி மாடுப்பா.
மாடு பிடிக்காரு, நேரம் வாழ்த்துக்கள். ஏ, மாடு வருது. வாங்க.
புனித செபஸ்தியார் கோவில் 7G மாடுப்பா.
தம்பி மாட்டை இப்போ மாடு பின்னாடி நிக்குது பாரு. மாடுக்காரனே மாட்டை இப்போ மாடு 4 பேர் குடிச்சிட்டு போறான். 4 பேர் குடிச்சிட்டு போறான் தம்பி. என்ன தம்பி நீ போ தம்பி, போயிட்டு வாமா. அடுத்த காலை, அடுத்த காலை மாட்டை வெட்டினே. மாடு சரியான பெருவெட்டு,
கொசவப்பட்டி முனிமாடுப்பா. கொசவப்பட்டி முனிமாடு.
மாடு பெருவெட்டுப்பா, நல்லா இருக்குது. புடிங்க, புடிச்சு பாரு, புடிச்சு பாரு.
புடிச்சுக்க.
ஒத்தாள் புடி, ஒத்தாள் புடியா? ஏன் ரெண்டு பேர் புடிச்சு யாருக்கும் பரிசு இல்லாம போறீங்க? யாருக்கும் பரிசு இல்லையா? போயா. என்னையா புடியா? நல்ல புடியா விடுறீங்க. தம்பி விடு தம்பி, வா தம்பி. அடுத்த மாட்டை பிடிச்சு பாரு. அடுத்த
காலனி KP Vasu Konar மாடுப்பா. மதுரை மாவட்டம் சர்வேர் காலனி KP Vasu Konar மாடுப்பா.
அடுத்த காலை மாடு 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 நல்ல புடிப்பா, நல்ல புடிப்பா, சரியான மாடு. புடா, நல்ல ட்ரை, நல்ல ட்ரை, நல்ல ட்ரை. மாடு சொல்றேன்,
அதிகாரிப்பட்ட நாடு
முடிஞ்சு பாரு. விட்டாத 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 விட்டாத. மாடு குடி மாடு, மாடு குடி மாடு. வா
சீதர் மாடுப்பா.
மாடு. அடுத்த காலை ஸ்ரீதர் அண்ணை மாடு. மதுரை மாவட்டம் ஸ்ரீதர் அண்ணை மாடு வருது. நல்லா புடிங்க, புடிச்சு பாரு. வெட்டி விடுங்கப்பா. என்னப்பா இவ்வளவு நேரம் லேட் பண்றீங்க? தட்டி விடுங்கப்பா மாட்டேன். அழகு. இப்படி ஒரு ஆள் ஒரு ஆள் ட்ரை பண்ணியா? என்னையா என்னையா ஏன் இப்படி பண்றீங்க? யாருக்கும் பரிசு இல்லை, யாருக்கும் பரிசு இல்லை. அந்த அண்ணனுக்கு மட்டும் ஒரு டிராவல் பேக் போனேன். டிராவல் பேக் வாங்கிட்டு மாட்டுக்காரனே வாங்க. ஒரு குறை, ஒரு டிராவல் பேக் மாட்டுக்காரனே.
கோயில் மாடுப்பா. திண்டுக்கல் மாவட்டம் வன்னியபாரப்பட்டி காளியங்கோயில் மாடுப்பா.
மாடு சுத்தினா பரிசுப்பா.
புடிச்சுக்கப்பா.
என்னப்பா மாட்டுக்கார வெளியேற முன்னாடி மாடு போயிருச்சு.
திண்டுக்கல் மாவட்டம் எமக்கலா கிராமம். அடுத்தா முருகன் மாடுப்பா.
ஏய் என்னப்பா இங்க வந்து விளையாடுறது? அடே அப்பா, அடே அப்பா, ஓடு ஓடு. அடுத்த காலை, அடுத்த காலை. போன காலைக்கு ஒரு வெட்டி. அடுத்த காலை ரொம்ப முடியாம முடியாப்பா. எப்படிப்பா மாடு வெளியே வரும்? மாடு வெற்றி பெற்றது. மாட்டு யாருக்கும் பரிசு இல்ல, யாருக்கும் பரிசு இல்ல, யாருக்கும் பரிசு இல்ல. போயிட்டே இருங்க. அடுத்த காலை இப்படி கொடுத்தீங்கன்னா எங்களுக்கு பரிசு அப்படியே தான் நிற்கும். உங்களுக்கு ஒண்ணு கூட கிடைக்காது.
குமரன் திருநகர்.
அடுத்து வாங்க, அடுத்து அடுத்த காலை,
திருநகர் ஜான்சன் மாடு. குமரன் திருநகர் ஜான்சன் மாடுப்பா.
அடுத்த காலை வெட்டி விடுங்கப்பா. நல்ல வேகம்யா, நல்ல வேகம். போனோம்.
பொண்ணு பூசாரி மாடுப்பா. ஏ வெள்ளோடு பொண்ணு பூசாரி மாடு.
மாடு வெற்றி பெற்றது. மாட்டுக்கு ஒரு பேசல், ஒரு டிராவல் காசு.
அவனியாபுரம் ஆறுமுக கோனார் மாடுப்பா. அவனியாபுரம் ஆறுமுக கோனார் மாடுப்பா. புரிஞ்சுக்கப்பா.
மாடு சுத்தனா சிறந்த பரிசுப்பா. மாடை வெளியே விட்டு போடுறா. மாடு சுத்தனா சிறந்த பரிசு. அழகா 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 அழகா. ஒத்தால் போடுறா, ஒத்தால் போடுறா. சூப்பரா சூப்பரா சூப்பரா. நல்ல புடி, நல்ல புடி. அந்த பையனுக்கு ஒரு அண்டா போட்டு விடுவ. நல்ல புடி, நல்ல புடி. அண்டா போட்டு விடு, அண்டா போட்டு விடு, அண்டா போட்டு விடு.
டி பஞ்சம்பட்டி விசு மாடுப்பா. டி பஞ்சம்பட்டி விசு மாடு.
அடுத்த காலை. ஏப்பா கட்டைக்கு வெளியே நின்று முடியலா? பாடிக்குள்ளேயே வந்து பிடிக்கிறீங்க. வெளியே நின்று முடித்தாங்க தங்க வீரர்களே, வெளியே நின்று முடியுங்க.
டி பஞ்சம்பட்டி
கட்டையை மாட்டை ஒதுக்காத, ஆளை ஒதுக்காத. அழகு அழகு. மாடு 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 வெற்றி பெற்று. அழகு அழகு, சூப்பர் சூப்பர். கொப்பை பிடிக்காம போறானே. ஏன்னா நீங்க மாடு கொப்பை பிடிச்சா எப்படா பிடிப்பீங்க? ஒருத்தர் கொப்பை பிடிக்க இன்னொருத்தர் தும்மல விடுறதா? என்ன சொல்லி வச்சா பிடிக்கிறீங்க? கொம்பை விட்டுட்டு போறா. அதான்டா ஆம்பளை, ஆம்பளை அதான்டா. கொம்பை விட்டு மாட்டை வெளியே போறா. அதான்டா ஆம்பளை. கட்டை அடிக்கிறா. சாரி மாடா. ஒருத்தர் போறா. ஆமா, 10 பேர் இருக்கீங்க. ஓகே. யாருக்கும் பரிசு இல்ல, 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 யாருக்கும் பரிசு இல்ல. வந்து நின்று. அடுத்த மாடு சாணார்பட்டி செந்தில் மாடு. புடிச்சுப்பாரு. மாடு நல்லா இருக்குது, புடிச்சுப்பாரு. விளையாண்டா பரிசு. மாடு சுத்துனா பரிசு, மாடு சுத்துனா பரிசு. அழகு மாடு. புடிச்சுப்பார், தொட்டுப்பார். சம ஜம்பு, சம ஓட. என்ன
மாடுப்பா. புடிச்சுக்கப்பா அந்த மாட்டை.
அண்ணே, அதான் இருக்கிறத வாங்கிட்டு போனேன். அடுத்த பரிசு, அடுத்த காலை. அண்ணே போங்கண்ணே, அண்ணே போங்க.
அலங்காநல்லூர் ஒத்த வீடு கணேஷ் சக்தி மாடுப்பா. புடிச்சுக்கப்பா.
புடிச்சுப்பார் வீரனே, விடாத மாட்டப்படி. அழகு மாடு. இத்தனை மாட்டை ஒட்டிக்கிறாடா? ஏடா இவ்வளவு. வாங்க வீரர்களே, வரும் வீரர்களுக்கு அன்புடைய அருள் பெற வாழ்த்துக்கள். வரும் வீரர்களுக்கு அன்புடைய அருள் பெற வாழ்த்துக்கள். நல்ல முறையா மாடு கொடுத்து நல்ல முறையா பரிசு வாங்கி நல்ல முறையா வீட்டுக்கு போயிட்டு
மாடு புகையிலைப்பட்டி அருள் ஜான்சன் மாடுப்பா. வாப்பா.
மாட்டை ரெடியா வீரர்கள் உள்ள
ஜெயலலிதா ரைட் சைடு இன்ஸ்பெக்டர் தேவானி, உங்க சென்டர்ல போலீஸ் எங்க இருக்காங்க? தேவானி அவங்க வந்து உங்க
ஆடுவோம், பாடுவோம், கொண்டாடுவோம், ஆனந்தம் காணுவோம் என்னாலுமே.